புத்தளம் மாவட்டத்தில் வழங்கப்பட்ட வீட்டுத் திட்டத்தில் ரிஷாத் பதியுதீன் தலைமையிலான குழுவினரின் மோசடி தொடர்பில் பாதிக்கப்பட்ட மக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இது குறித்து பாதிக்கப்பட்ட மக்களால் ஆதாரங்களுடன் பல தகவல்கள் எமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு நூற்று இருபது வீட்டுத் திட்டம் என்ற திட்டத்தின் அடிப்படையில் இருநூறு காணிகள் வழங்கப்பட்டு வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டன. புத்தளத்தில் வாழும் வீடற்ற மக்களை மீள்குடியேற்றம் செய்வதற்காகவே இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இந்த வீடுகள் புத்தளத்தில் வாழும் வசதி படைத்தவர்கள், மன்னார் மாவட்டத்தில் வசிப்பவர்கள், ஏற்கனவே வீடு இருப்பவர்கள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவாளர்கள் என ரிஷாத்துக்கு வால் பிடிப்பவர்களுக்கே வழங்கப்பட்டுள்ளன. மோசடிக்கு புகழ்பெற்ற ராஜபக்சர்களின் ஆட்சி காலத்தில் அனர்த்த முகாமைத்துவம் மற்றும் மீள்குடியேற்ற அமைச்சராக இருந்த ராஜபக்சர்களுக்கு வாலாட்டி சொகுசு வாழ்க்கை அனுபவித்த ரிஷாத் பதியுதீன் தனக்கு வால் பிடித்த பலருக்கு மூன்று நான்கு வீடுகளை வழங்கியுள்ளார். வசதி படைத்த பல வீடுகளை பெற்ற பலர் தற்போது வீட்டு திட்டத்தால் பெற்ற வீடுகளை விற்கின்றனர். இதே நேரம் பலருக்கு காணிகள் வழங்கப்பட்ட போதும் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படவில்லை. இக்காணிகளும் பல ரிஷாட்டின் வாள்களுக்கே வழங்கப்பட்டுள்ளன. புத்தளம் மாவட்டத்தில் வசித்து வரும் சிலர் அங்குள்ள தன்னுடைய வீடுகளை விற்று வருகின்றனர். ஆனால் அங்கே காணிகள் வழங்கப்பட்டு வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படாத வறிய மக்கள் மற்றவர்களின் வீட்டில் மாத வாடகை ஏழாயிரம் ரூபாய் செலுத்தி வாழ்ந்து வருகின்றனர். அந்த ஊரில் வீடு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ஐந்து வருடங்களாக வாடகை பல செலுத்த முடியாமல் சிரமத்தின் மத்தியில் வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் அங்கு பாழடைந்து கிடக்கும் வீடுகளையாவது அரசாங்கம் தமக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுப்பதுடன் ரிஷாத் தலைமையிலான மோசடி குழுவினருக்கு தகுந்த தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். மோசடிகளை அம்பலப்படுத்தும் போது அதற்குரிய தீர்வுகளையும் நீதிகளையும் பெற்றுக் கொடுப்பதே பொறுப்பான ஒரு குடிமகனுக்கு சிறந்த நடத்தையாகும். அதனை விடுத்து தகாத வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துதல், இன மத முரண்பாடுகளை ஏற்படுத்துதல் போன்ற அநாகரிக செயற்பாடுகளை மேற்கொள்ளுதல் நாட்டின் பொறுப்பான சிறந்த குடிமகனுக்கு நல்ல பண்பல்ல. சிந்தித்து செயலாற்றுங்கள். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவும் தனியார் ஊடகமாகும்.